அனைவருக்கும் வணக்கம். ஆனால் சாட்டை துரைமுருகன் ஒரு தரமான சம்பவம் வந்து பண்ணியிருக்காருங்க. அதுக்கு நம்ம அவருக்கு ஒரு ராயல் சல்யூட்டை வந்து போட்டுக்கலாம்.
அது விஜயை பார்க்க போனதுனால தான் அது நடந்திருக்கு.
ஆமா,
விஜய் வந்து ஒரு வருத்தம் கூட உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் தெரிவிக்கல அப்படிங்கிறது உங்களுக்கு வருத்தம் வருத்தமா இருக்கா?
கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கரூரில் பாதிக்கப்பட்டாங்கல்ல அந்த குடும்பம், அதாவது பிஞ்சு குழந்தையெல்லாம் இறந்துருக்குங்க. ஒரே குடும்பத்தில் ரெண்டு குழந்தை, ஒரு அம்மா செத்து போயிருக்கு. அதே மாதிரி ஒரு ரெண்டு குழந்தை அப்படியே துள்ள துடிக்க துள்ள துடிக்க கொண்டு போயிருக்கு. பத்து வயசு ஆறு வயசு பையங்கள்லாம் வந்து செத்து போயிருக்காங்க. அப்போது அந்த இறந்த குடும்பத்துக்கு போய் அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்கிறது அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல, அந்த விஷயத்தை அண்ணன் சாட்டை துரைமுருகன் பண்ணியிருக்காரு. இதை பார்த்துட்டு பல
அதுக்கப்புறம் யாரும் ஃபோன் பண்ணி எதுவுமே பேச கிடையாது. இது நாள் வரைக்கும் எந்த ஃபோனும் வரல.
பேர் வந்து கதர் கதர்னு கதறாங்க. சாட்டையை பார்த்து இவனுங்க ஏன் கதறாங்கன்னா இதுதான் காரணம். சாட்டை எப்பயுமே பாதிக்கப்பட்ட பக்கம் நிற்பார், பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த விஷயம் தெரிஞ்சிருது. ஓகேவா? இந்த விஷயம் வந்து நேற்றுக்கு இணையதளத்தில் ஒரு வைரலாக பேசப்பட்டுச்சு. ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதில் ஒரு அம்மாலாம் வந்து சொல்லுது, இந்த மாதிரி விஜய் வந்து வருத்தம் கூட தெரிவிக்கல, ஆசை ஆசையாக வளர்த்த மகனை மகளை இப்படி நாங்கள் இழந்துட்டு இருக்கோம், அது விஜய் கூட்டத்துக்கு போனால்தான் நாங்கள் இழந்தோம் அப்படிங்கிற இந்த செய்தி அவங்க சொல்கிறாங்க. அப்போ
அதுக்கப்புறம் யாரும் ஃபோன் பண்ணி எதுவுமே பேச கிடையாது. இது நாள் வரைக்கும் எந்த ஃபோனும் வரல.
விஜய் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு வருத்தம், ஒன்றும் இல்லைங்க, வர முடியாது, நேரில் வர முடியாது விஜயால், ஓகே. ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தில் அந்த ஒன்றரை வயசு அந்த பிஞ்சு குழந்தை, வாய் பேச முடியாத அம்மா, இப்போ அந்த குழந்தை இழந்திருக்காங்களா, அப்போ அவங்க தனிப்பட்ட முறையில் போன போட்டு என்னங்க இந்த மாதிரி வந்து நடந்துருச்சுங்க, இது நடந்தக்கூடாதுங்க, எனக்கு வந்து ரொம்ப கில்ட்டாக இருக்குங்க, நான் வந்து ரொம்ப அதை வந்து இது பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணலாம். கண்டிப்பாக இப்போ இருபது வருஷம் தர்றேன்னு சொன்னவன் சும்மா தரலை, அப்போ ஏதாவது ஒன்று பண்ணணும். காசுக்காக நான் சொல்ல, ஒரு ஆதரவுன்னு வைங்களேன், அவங்க அதான் எதிர்பார்ப்பாங்க. ஒரு ஆதரவு, நான் இருக்கேங்க விஜய், நான் இருக்கேன் உங்களுக்கு, நான் ஒரு துணை, இதெல்லாம் சொல்லணும். ஆனால் எதுவுமே சொல்லாமல் விஜய் வந்து அவன் அந்த ஆள் என்ன பண்ணுறான்னா, பனையூர் பண்ணையார், பனையூர்லேயே உட்காந்துருக்காரு விஜய். அப்போ களத்தில் போய் அந்த மக்களோட பேசி அந்த பேட்டி வெளியேற்றிருக்காரு அண்ணன் சாட்டை துரைமுருகன். அவருக்கு நம்ம திருப்பி ஒரு ராயல் சல்யூட் வந்து போடலாம். இப்போது இது சாட்டை பண்ணுறாரா, இப்போ இதை வந்து நாம் தமிழர் கட்சி பண்ணிருச்சு, அப்போ இதை டிகிரேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, இருக்க இருக்கார் அண்ணன் சீமான் அவர்கள். அப்போ அவரை நம்ம டிகிரேட் பண்ணுவோம்.
கடைங்கிற படம் பார்த்தேன்.
அவரை டிகிரேட் பண்ணால் ஒட்டுமொத்தமாக கட்சியை டிகிரேட் பண்ண மாதிரி ஆயிரும் இல்லையா? அவர் இந்த இதை பாருங்கள், அண்ணன் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, சொல்லவே தேவையில்ல, இந்த ஆகாஷ் பாஸ்கரன் யார், ரங்கசாமி ரெட்டியாரோட பேரை நம்ம ஆயிரம் தடவை சொல்கிறோம். அந்த ஊழல் பண்ண காசு, அந்த காசு பூரா டாஸ்மார்க்கில் ஊழல் பண்ண காசு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆகாஷ் பாஸ்கரன் வந்து கருணாநிதி அவருடைய அந்த மகள் இருக்காங்க இல்லையா, அந்த தேன்மொழி, தேன்மொழியோட மகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள கல்யாணம் பண்ணியிருக்காரு. கருணாநிதியோட த மகள், கருணாநிதி பேத்தியோட புருஷன். அப்படி பார்த்தா கருணாநிதி வந்து தாத்தா முறை அந்த மாதிரி வருது. டேரெக்டாக குடும்பத்தோட சம்பந்தம் பண்ணவர் தான் இந்த ஆகாஷ் பாஸ்கரன்.
அப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் தான் இந்த படத்தை எடுக்கிற இட்லி கடை அப்படிங்கிற படத்தோட ப்ரொடியூசர். இவர் தான் வந்து இந்த சிவ நம்ம சிவகார்த்திகேயனுக்கு எதிராக தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, அதான் அந்த அச்சம் என்பது மடமையடா அஞ்சாவது உடமையடா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அம்மா படம் எடுக்குது. அது ஒரு தெலுங்கு அம்மா படம் எடுக்குது. தெலுங்கு சிவகார்த்திகேயன் அதில் நடிக்கிறாரு. தெலுங்கர் வந்து தெலுங்கரான ஆகாஷ் பாஸ்கரன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. எல்லாம் நம்ம சொல்லிட்டோம், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு வைங்களேன். அப்போது அந்த மாதிரியான ஒரு நபர் தான் இந்த ஆகாஷ் பாஸ்கரன். ரெண்டாவது இந்த டாஸ்மார்க் வழக்கில் முக்கியமான ஒரு நபர்னு போலீஸாலே தேடப்பட்ட ஒரு நபர் இந்த ஆகாஷ் பாஸ்கரன். சாரி, சிபிஐயால் தேடப்பட்ட ஒரு நபர் வந்து ஆகாஷ் பாஸ்கரன். அப்போ தலைமறைவாக இருந்தார். இப்போ அந்த ஆள் எடுத்த படம் டான் பிக்சர்ஸ், விடியல் பிக்சர்ஸ், அவனுங்க வந்து ஏற்பாடு பண்ண படத்தை அந்த படம் இது பண்ணியிருக்கானுங்க. அப்புறம் இதில் முக்கியமாக வந்து இன்பன் உதயநிதி அப்படிங்கிற ஒருத்தர் தான் இதில் ப்ரொடியூசர், ரெட் ஜெயிண்ட் வந்து இது அந்த இன்பன் உதயநிதி தான் இது பண்ணுறாரு. அப்போ இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இந்த படத்தை போய் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சீமானை எப்படி சொல்லலாம்? அதை போய் பார்த்துருக்காரு குடும்பத்தோடு. அண்ணன் வேற பார்த்துட்டு இந்த படம் நல்லா இருக்குது, இந்த படம் அப்படி இருக்குது, இந்த படம் வந்து அந்த தமிழருடைய தமிழருடைய அந்த அந்த குலதெய்வ வழிபாடு இருக்கு இல்லையா, அது வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறத இந்த படம் பேசியிருக்குது. அப்போது இந்த படத்தை பாருங்கள். ஏன்னா அந்த கரூர் சம்பவத்தால் வந்து இந்த படம் படுத்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். இன்னொன்று காந்தாரா அப்படிங்கிற ஒரு படம் வந்துருச்சு, அது ஒரு காரணம். ரெண்டா மூணாவது காரணம், இந்த படம் வந்து நான் என் ஃப்ரெண்ட்டை கேட்டேன், இந்த படம் வந்து ஒரு குப்பை படம்டா தம்பி, இந்த படத்தில் வந்து கதைங்கிறது ஒன்றும் இல்லை, ச சத்யராஜ் வந்து ஒரு பைத்தியக்காரமாக நடிச்சிருக்காப்புல, அருண் விஜய் அது வேறு மாதிரி போயிடுச்சு, அருண் விஜய் கே நாஸ்தி பண்ணி விட்டானுங்க, அப்புறம் இந்த ஆள் வந்து லூசு மாதிரி நடிச்சிருக்கேன், அந்த படமே குப்பை படம் அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட சொன்னாங்க. அப்போ அந்த படத்துக்கு சீமான் போய் வந்து இப்போ ரிவ்யூ கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதான் இப்போ ஒரு நிலமை. சும்மாவே நம்ம எதிரி என்ன பண்ணுவாங்க, சீமான் வந்து திரைக்கவர்ச்சி பின்னாடி வந்து போகக்கூடாது அப்படிங்கிறது. இந்த குஷி படத்தில் இப்போ ரிலீஸ் பண்ணாங்கல்ல, ரீ ரிலீஸு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணாங்க. அதை கேட்கும்போது இந்த மாதிரி நாற்பது பேர் செத்து கிடக்குறான், நீ போய் படம் பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி இந்த ரசிகர்களை சீமானை கேள்வி கேட்டது. அப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு சீமானை பாருங்கள் இந்த மாதிரி இட்லி கடைக்கு வந்து ரிவ்யூ பண்ணுறாரு, இது இவருக்கு தேவையா? அப்போது திமுக வேலை போயிட்டார்ல. ஏன்னா டேரெக்டாக தெரியுது கருணாநிதியோட குடும்ப வாரிசு இன்பநிதி, இன்பநிதியோட மச்சான் தான் வந்து சொந்த மச்சான் அப்படின்னே சொல்லலாம். இன்பநிதியோட சொந்த மச்சான் தான் வந்து இந்த ஆகாஷ் பாஸ்கரன். அப்போது தனுஷ் வந்து இயக்கி நடித்த படம் வந்து பிரம்மாண்டமாக இருக்குது, அருமையாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து பேட்டி கொடுக்குறாரு. இப்போ சும்மா இருப்பாப்லையா, உடனே தேவலா உடனே வீடியோ போட்டாப்புல. இதான் எல்லாமே இவனுங்க வந்து பிட்டம் போட்டு வச்சுருக்கானுங்க, அண்ணன் சீமானுக்கு எதிராக என்னென்ன பேசணும் என்னென்ன வைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இவரும் அதுக்கேற்ற மாதிரி இந்த விஷயத்தை வந்து அமைச்சு விட்டுறாரு. எப்பயுமே அண்ணன் சீமான் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா, நட்புக்காக போயிடுவார். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இந்த சிவகார்த்திகேயன் ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அது ஒரு கேவலமான ஒரு குப்பை படத்துல குப்பை படங்க. சிவகார்த்திகேயன் கடைசி என்ன படம் வந்துச்சு, நம்ம கூட வந்து சிவகார்த்திகேயனை போட்டு வந்து பொழந்துருந்தோமே, சாட்டை கூட கரெக்டாக ரிவ்யூ கொடுத்துருந்தார், இது ஒரு குப்பை படத்துலையும் குப்பை படம் அப்படின்னு சொல்லி. அந்த படமேரா நிற்கலான்னு வைங்களேன், ஏதோ ஒரு படம் வரும், அப்போது அந்த படத்துக்கு அண்ணன் சீமான் வந்து ரிவ்யூ கொடுத்தாரு. அப்போயே நம்ம சொல்லியிருந்தோம், ஆனால் இந்த படத்துக்கெலாம் ரிவ்யூ கொடுக்காதனே, உன் பேர் கெட்டு போயிரும்னே, முப்பத்தாறு லட்சம் அந்த சிவகார்த்திகேயன் கூடயே போக மாட்டேன். இப்போது ஒரு முப்பத்தாறு லட்சம் கட்சியுடைய ஒரு ஒரு தலைவர் போகிறாருன்னா ஒன்று அந்த படத்தோட ஹீரோ வரணும், இல்லை ஹீரோயின் வரணும், டைரக்டர் வரணும், எல்லாம் வரணும். அவளாம் வரமாட்டானுங்க. சிவகார்த்திகேயன்லாம் வரமாட்டான், மதிக்க மாட்டான். அதை ஓப்பனாக சொல்கிறேன், மதிக்க மாட்டான். தனுஷும் மதிக்க மாட்டான். ஆனால் சீமானை போயிட்டு படத்தை பார்த்துட்டு படம் நல்லா இருக்குது, மயிராக இருக்குது, அந்த ம நல்லாவே இருக்குது, அந்த படம் சுத்தம் ஃபேக்கு. அதாவது இந்த இட்லி கடை படமே குப்பை. இந்த ஆள் ஃபஸ்ட்டு வந்து இட்லி ஏதோ உள்நாட்டில் அவங்க அப்பா வந்து ஏதோ கிராமத்தில் வந்து இட்லி கடை வச்சுருப்பாராமா. தனுஷுக்கு வந்து நான் வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு ஆசை வருமாமா. வெளிநாட்டுக்கு ஹாங்காங் மாதிரி ஒரு நாட்டுக்கு போகிறான், அங்கே சத்யராஜ் இருப்பாராம், அங்கே அவர் பெரிய பிஸ்னஸ் பண்ணுவாராமா. சத்யராஜ் மாலை வந்து தனுஷ் வந்து ஏதோ லவ் பண்ணுவாராமா. அப்புறம் கல்யாணம் வேணாம், ஏன்னா இங்கே இட்லி கடையை நான் வந்து நடத்த போகிறேன் அப்படின்ட்டு இது இது ஒரு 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 குழப்பம். இது கதையே இல்லை, இது ஒரு படமே இல்லை, இது ஒரு குப்பை படம் அப்படிங்கிறது தான் என் ஃப்ரெண்டு பார்த்துட்டு சொன்னது. அப்போ இந்த படத்துக்கு அண்ணன் சீமான் வந்து ரிவ்யூ கொடுத்தா அவங்க சும்மா இருப்பாங்களா? வெறுவாயை மென்றுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது சாட்டை துரைமுருகன் களத்தில் போய் சம்பவம் பண்ணிருக்காரு, விஜயோடைய மோத்திரை வந்து கிழிக்கிறாரு, வருத்தம் தெரிவிக்காமல் இருக்காங்க. நாற்பது பேர் இறந்து போயிருக்காங்க. தனிப்பட்ட முறையில் போன போட்டு பல பேர் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, எப்படி அழுகுறாங்க பாருங்கள். அந்த அந்த தகப்பனை, அதாவது இந்த குழந்தை இழந்த அப்பா அம்மார்கள் அப்பா அம்மார்கள்லாம் அழுகிறது, அம்மா அம்மாரெலாம் அழுகிறது நம்மளுக்கு அது எல்லாம் அவங்களோட சோகத்தை வந்து நம்மளால் ஈடு கொடுக்கவே முடியாது, என்னதான் ஆறுதல் சொன்னாலும். இப்போ அதை சாட்டை வெளியே கொண்டு வரார்ல, இப்போ இதை எப்படி டிகிரேட் பண்ணுறது, இதை பற்றி பேசுகிற நாம் தமிழர் கட்சி எப்படி டிகிரேட் பண்ணுறதுன்னா திமுகவோட அவங்க ஐக்கியமாயிட்டாங்க. இப்போது அதே மாதிரி திமுகவோட ஒட்டுமொத்த குடும்ப படமான இட்லி கடை, சரியா? தனுஷுமே யார், அவருமே ஒரு தெலுங்கர் தான். அப்போது இப்போ சீமானை என்ன மாதிரி அரசியல் பண்ணுறாரு? தமிழருக்கும் தெலுங்கருக்குமான அரசியல் பண்ணுறாரா, இல்லை வந்து தமிழர்களுக்கும் விஜய்க்குமான எதிராக அரசியல் பண்ணுறாரா அப்படிங்கிற அந்த குழப்பம் வந்து இது வந்துடுச்சு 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 அப்படின்னு சொல்லி இது பண்ணிருக்கானுங்க. ஒரு பக்கம் இப்படி வந்து பேச வேண்டியிருக்கு, ஒரு பக்கம் இப்படி வந்து பேச வேண்டியிருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் நான் என்னுடைய கருத்தை நான் உறுதியாக சொல்கிறேன், அண்ணன் சீமானுக்கு எதிராக அந்த கருத்தை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இட்லி கடை மாதிரி ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணி அதை நல்லா இருக்குன்னு சொல்கிறது தலைவனுக்கு அழகு இல்லை. அதை நான் வந்து இந்த இடத்துல ஓப்பனாக பதிவு பண்ணுறேன். அதே மாதிரி இந்த சிவகார்த்திகேயன் கடைசியாக நடித்தான் பாருங்கள், இந்த படம் பேர் கூட மனசில் நிற்க மாட்டுது பாருங்கள். ஒரு குப்பை படம், அந்த ஏதோ ஒன்று நடிச்சிருப்பான், அந்த படம் வந்து கு குப்பை படம். அந்த படத்தை போய் பார்த்துட்டு அதை பார்த்துட்டு நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொன்னதும் நம்மளுக்கு வந்து சாக்காக இருக்குது, இது சாக்காக இருக்குது. சும்மாவே இவனுங்க வந்து நம்மளை போட்டு இது பண்ணுவானுங்க. இப்போது என்ன பண்ணுறது? ம் சொல்லுங்கள், என்ன பண்ணுறது? சரி ரைட்டு, அதான் கடந்து போக வேண்டியதுதான், அவ்வளோதான். நம்ம வேறு என்ன பண்ண முடியும்? நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், இந்த அச்சம் என்பது மடமையடா அந்த ப்ரொடியூசர் தான் ஆகாஷ் பாஸ்கரன். ஆகாஷ் பாஸ்கரன் வந்து கருணாநிதியோட பேரன், எல்லாம் நம்ம சொல்லியாச்சு.
அதே மாதிரி அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட தான் வந்து ஆகாஷ் பாஸ்கரனுடைய சகோதரியை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த சொந்தத்தில்ங்கிறது எல்லாம் சொல்லியாச்சு. இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, சரியா? அப்போ அண்ணன் இதை வந்து இந்த சினிமா பட ரிவ்யூவை கொஞ்சம் குறைச்சிக்கணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அண்ணன் சீமானை வந்து சிவகார்த்திகேயன் நடிக்கிற படத்தில் அந்த வெங்கட் பிரபு டைரக்ஷனில் ஒரு படம் நடிக்கிறாருன்னு. அப்போது என்ன நடக்குதுன்னு தெரில மக்களே, பாருங்கள். இந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்குது, உங்கள்கிட்ட நம்ம சொல்லிடலாம். உடனே சொல்லுவாங்க இல்லையா, இதை ஒன்று நீ கேட்க மாட்டாயா, உங்கள் கட்சிக்கார பாருங்கள் சீமானை வந்து இப்போ நடிகர் எதிரின்ட்டு இந்த நடிகர் நடித்த படங்களை போய் பார்த்துட்டு உட்காந்துருக்காரு அப்படின்னு. அதுக்கு நீங்கள் கேட்க மாட்டீங்களா? யா அண்ணன் சீமான் அவர்கள் பண்ணுறதுல இது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி பேசுறதுக்கு எங்களுக்கு துணிச்சல் இருக்குது. அதுக்காக விஜய் ஆதரிச்சுக்கிட்டு சீமானை வந்து தப்பாக பேசணுங்கிற நோக்கமோ அதில் வந்து பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணமோ இல்லை. அதே மாதிரி அதிமுக ஆதரிச்சுட்டு சீமானை எதிர்க்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமும் இல்லை. நாம் எப்பயுமே நடுநிலையாக இருப்போம். நம்மளுக்கு வந்து தமிழ் தேசியம் தான் முக்கியம், நாம் தமிழர் கட்சி தான் முக்கியம். அதில் சாட்டையே நாளைக்கு தப்பு பண்ணாலும் கேட்க போகிறோம், இடும்போனக்காரி தப்பு பண்ணாலும் கேட்க போகிறோம். ஆனால் சீமான் வந்து இந்த மாதிரி ரிவ்யூ பண்ணுறது வந்து தப்பு தானா தப்பு தான்னு சொல்ல போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு ஒன்றும் பயம் இல்லை, அவ்வளோதான். நம்ம அதை அந்த பதிவு பண்ணிக்கிறோம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.